அது மட்டுமா பண்ணுங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த பையந்தனை காக்க அங்க முனை நோக்க அம்பாள் செய்யும் சிவ பூஜையே,
அவள் செய்யும் சிவ பூஜையே.
அவள் செய்யும் சிவ பூஜையே.
மதையும் சிவபூஜையே.
ஐயா தையலுமை வாகன ஏன் விடையேவும் சங்கின் ஒலி ஓசையே, என் சிவமே சங்கின் ஒலி ஓசையே. அப்படி இருந்தாலும் பரமேசா என்ன பார்த்து கொஞ்சம் வரம் கொடு. மனசடா என் கஷ்டம் என் மனசை பார்த்து
நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? அகம் என்று சொல்லக்கூடிய உள்ளத்தை பார்த்து வரத்தை கொடுக்கக்கூடியவன், புறம் என்று சொல்லக்கூடிய வெளி தோற்றத்தை பார்த்து வரம் கொடுக்கக்கூடிய கடவுள் நான் அல்ல.
ஆமா ஆமாங்க. ஆமா.
ஆகையால் மெய்யை வருத்தி அகத்திலே பக்தியை உயர்த்தி என்னை வணங்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்லருளை பாலிக்கக்கூடியவன். உன் உள்ளத்துல என்ன இருக்கு, உன் மனசுல என்ன இருக்குது, எல்லாமே எனக்கு தெரியும்.
உள்ள உள்ள 50 50 நோட்டு தான் இருக்குது.
அதனால எண்ணம் எப்படியோ அப்படியே வாழ்க்கை அமைய ஆசீர்வாதம்.
சுவாமி உங்கள் சித்தம் எனது பாக்கியம்.
இதுக்கு மேல மாற மாட்டியா
மாறவே மாட்டேன். ஐயா ஐயா வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்
வாயண்ணா.
மணி?
ஐயா.
ஆடி மாசம் அதுவும் பிரிச்சு வச்சாங்க.
இல்லற வாழ்க்கை நல்லறத்தில் அமைய ஆசீர்வாதம்.
அப்படியா
எதுவுமே நடக்கலையா சாமி அவருக்கு?
மெட்ராஸ் நாடகமே நான் தான் கம்பல் பண்ணி வர வச்சேன்.
கம்பல் பண்ணி வர வச்சது.
பாவம் 19 நாள் தான் அது கல்யாணம் ஆகியும்.
பரமேசா, அருகாமையில் இருக்கக்கூடிய குண்டோதரன் ஒரு கோடி வணக்கம் ஐயா.
சிவா,
ஐயா,
எக்காலத்திலும் புகழ் நிலைத்திருக்க ஆசீர்வாதம்.
உங்களை சித்தம் எனது பாக்கியம்.
சரி,
எழுந்து போடக்கூடாது. அப்படியே
அன்பார்ந்த சபையோர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கங்க.
ஆபத்திற்கு உதவா பிள்ளை, அரும்பசிக்கு உதவா அன்னம்,
அருமசைக்கு உதவா அண்ணு,
தாகத்தை தீரா தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டீர்,
தரித்திரம் மறியா பெண்டு,
கோபத்தை அடக்கா வேந்தன், குருமொழி கொல்லா சீடன்,
குருமொழி கொல்லா சீடன்.
பாவத்தை தீரா தீர்த்தம், பயனில்லை ஏழும் தானே. விளக்கம்.
ஏன்னா முருகா, அந்த விளக்கம், அந்த பாட்டோட விளக்கம் நமக்கு தெரிஞ்சிருந்தா அந்த ஈஸ்வரர் வேஷம் கட்டி நம்ம இருக்க மாட்டோம்.
தெரியாதான்
நம்ம எதுக்கு நைட்டு பிள்ளை ரெண்டு பிடிச்சி அடிச்சுட்டு இருக்கணும்?
என்னதுடா?
எதுக்கு தாளத்தை
இந்த ஈஸ்வர வேஷம் ஆடுறதுக்கு உங்க ஊர்ல எம்மா சண்டை போட்டு ஃபைட் பண்ணா.
தம்பி, அது லேஸ்பட்ட வேலை கிடையாது.
உண்மையான விஷயம்
டேய், விளக்கம் தெரியல.
சொன்னால் தெரியுங்க.
ஆபத்திற்குதவா பிள்ளை, அரும்பசிக்குதவா அன்னம்.
இல்லை, அரும் பசிக்குதவா அன்னம்.
ஒரு பெத்தவங்க பெற்றெடுத்த அப்பா அம்மா ஒரு குழந்தைய நல்ல முறையில வளர்க்குறாங்கன்னா அந்த அப்பா அம்மாவுக்கு அந்த குழந்தை செய்யக்கூடிய உபாயம் என்ன தெரியுமா?
என்னதுங்க?
நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு எந்த நேரத்தில் ஆபத்து ஏற்படுகிறதோ ஆபத்தை காக்கக்கூடிய பிள்ளை தான் ஒழுக்கமான பிள்ளை.
பிள்ளை
ஆபத்திற்கு உதவாத பிள்ளையும் அரும்பசிக்கு உதவாத அன்னம்.
பிள்ளையும் அண்ணன்.
இப்ப ஒரு மணிக்கு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம்.
அதேதான்
அவன் அவன் சாப்பிட்டவங்க சாப்பிட்டீங்க, சாப்பிடாதவங்க போனீங்க.
அதேதான்.
வந்த உடனே ஹோட்டல்ல சாப்பாடு போட்டாங்க பாரு. பசி எடுக்கக்கூடிய நேரத்துல சாப்பாடு உதவணும்.
உதவணும்.
பசி இல்லாத நேரத்துல சாப்பாட்டுக்கு வேலை கிடையாது.
கிடையவே கிடையாது.
அப்படி ஆபத்திற்கு உதவா பிள்ளை, அரும்பசிக்கு உதவாத அன்னம்.
பிள்ளை அன்னம்.
தாகம் எடுக்கும் போது நமக்கு தண்ணி தேவைப்படும்.
கண்டிப்பா
தாகத்திற்கு தண்ணீர் உதவணும்.
கண்டிப்பாக தண்ணீர் உதவ வேண்டும்.
தாகத்திற்கு தரித்திரம் அறியாத பெண்டிர்.
தரித்திரம் மரியா பெண்.
குடும்பத்துல ஒரு பெண் இருக்காங்கன்னா தரித்திரம்னா என்ன தெரியுமா?
என்னதுங்க?
தன்னுடைய கணவனுடைய வருமானத்தை அறிந்து குடும்பத்தை நிலைநாட்டக்கூடிய திறமை பெண்களுக்கு வேண்டும், இருக்க வேண்டும்.
வருமானம் இருக்க வேண்டும்.
அப்படி தரித்திரம் அறியாத பெண்டிர், கோபத்தை அடக்கா வேந்தன், குருமொழி கொல்லா சீடன்.
வேண்டி வேந்தன் சீடன் அரசன்
வேந்தனா அரசன், அப்பெல்லாம் அரசன், இப்ப தலைவர்.
தலைவர்
எப்பேற்பட்ட ஊரினுடைய பெரிய முதலாளியா இருந்தாலும் கோபத்தை அடக்க வேணும்.
இருந்தாலும்
உனக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்ப நான் பாத்துக்கிட்டேன்னு மனசுலயே வைக்கணும் வேந்தன்.
ஆமாங்க
அப்படி கோபத்தை கொட்டக்கூடிய அரசன் முறையான அரசன் அல்ல.
அல்ல சீடன்
குருமொழி கொல்லா சீடன். சீடனா பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய பசங்க வாதியாருடைய பேச்சை கேட்கணும்.
பசங்க. ஆமா
வாதியார் பேச்சை கேட்காத பிள்ளைங்க வருங்காலத்துல அது கெட்டுதான் போகும்.
ஆமா.
எப்படின்னா அந்த காலத்துல வாதியார் என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மா இட்டுமே வாதியார்கிட்ட விட்ட உடனே என்ன சொல்லுவாங்க, என் பிள்ளைக்கு கண்ணை மட்டும் விடுங்க, மத்ததெல்லாம் உரிச்சு எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
விட்ட உடனே விடுங்க, எடுங்க. ஆமா
ஆசிரியர்கிட்ட எந்த ஒரு புள்ள அடி வாங்காத படிக்குதோ அந்த புள்ள வருங்காலத்துல அழிஞ்சுதான் போகும்.
படிக்குதோ அதேதான்.
இளம் வயதுல ஆசிரியர்கிட்ட அடி வாங்குற புள்ள வருங்காலத்துல நல்லா இருக்கும்.
இப்பெல்லாம் அடிச்சா கேஸ் கொடுத்துருவாங்க.
அதான் கெட்டு போய்க்குது உலகம். போகட்டும். குருமொழி கொல்லா சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம்.
தெரியல,
தீர்த்தம்.
ரொம்ப தெரியல.
கங்கா நதிக்கு போனா பாவம் தீர்ந்துடும் ஒரு நம்பிக்கை.
ஆமா
இங்க இருந்து போய் கங்கா நதியில் தலைமுழுகிட்டு வரோம். அந்த நதி நம் பாவத்தை போக்கவில்லைன்னா அதனால என்ன பயன்?
ஆமா ஒரு பலனும் இல்லைங்க.
ஆகையால் பிள்ளை என்பது ஆபத்தை காக்க வேண்டும், பசிக்கு உதவ வேண்டும் அன்னம், தரித்திரம் அறிய வேண்டும் பெண்டீர், தாகத்திற்கு உதவ வேண்டும் தண்ணீர், பாவத்தை தீர்க்க வேண்டும் தீர்த்தம், கோபத்தை அடக்க வேண்டும் வேந்தன், குருமொழியை கொல்ல வேண்டும் சீடன்.
வேண்டும். ஆமா ரெண்டு தண்ணீர் தீர்த்தம் வேந்தன் சீடன்.
இது இல்லாத ஆப்போசிட்டா இருந்தா இந்த ஏழும் இருந்தும் பயனில்லை, அது இறந்தும் பயனில்லை.
அதான் ரைட்.
இருந்தும் பயன் இல்ல, இறந்துனா செத்தாலும் கவலை இல்லையா?
இருந்தும் பலன் இல்லை. அதேதான்.
அப்பேற்பட்ட கன தனவான்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சபை எங்க கூடி இருக்கு?
ஆமா. நாராயணபுரம்.
நாராயணபுரம் எங்க இருக்குது?
பள்ளிக்கரணை.
பள்ளிக்கரணை எதனுடைய பாகம்?
சென்னையின் பாகம்.
சென்னை என்பது எதனுடைய தலைநகரம்?
தமிழ்நாட்டுடைய தலைநகரம்.
தங்கத்தமிழ் திருநாடாம். அப்பேற்பட்ட தமிழ்நாட்டின் தலைநகரமாம்.
ஆமா.
இப்பேற்பட்ட சென்னை மாநகரில நாம இங்க வந்து நாடகம் ஆடுறோம்.
ஆமாங்க.
எங்க இருந்து வந்து ஆடுறோம்?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையில இருந்து வந்து நாடகம் ஆடுறோம்.
ஆமாங்க.
திருவண்ணாமலைன்னு ஒரு சிறப்பு இருக்குது.
எப்படிங்க?
நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை முக்தி தரக்கூடிய தலம்.
நினைத்தாலே ஏன் தெரியுமா?
ஏங்க?
ஏய், அமைதியா இருங்க ஒரே நிமிஷம். ஒரு மனுஷன், ஒரு பிள்ளை திருவாரூரிலே பிறந்தால் முக்தி.
இல்லை ஓ, திருவாரூரில பிறந்தால் முக்தி.
திருவாரூர்ல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா கண்டிப்பா அதுக்கு சாலோப சாரூப சாமீப சாயிச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி சிவ பதவி கிடைக்கும்.
கிடைக்கும்.
திருவாரூரில் பிறந்தால் முக்தி.
பிறந்தால் முக்தி.
காஞ்சிபுரத்தில் சென்று வாழ்ந்தால் முக்தி.
ஓ, காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தால் முக்தி.
வாழ்ந்தால் முக்தி. அதை விடு, அது இருக்கக்கூடிய தில்லையாகிய சிதம்பரம், சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ஆகாயலிங்கத்தை ஒரு முறை தரிசனம் செய்தால் முக்தி.
சிதம்பரம். தரிசனம் செய்தால் முக்தி.
ஒரு முறைனா சிதம்பரம் போய் சாமி பார்க்கணும்.
பார்க்கணும்.
இது எல்லாம் விட எங்கேயும் நான் பிறக்கல, எங்கேயும் வாழல, எந்த சாமியும் பார்க்கல, நேரா காசிக்கு போய் நான் செத்து போயிடுறேன் அப்படி என்று காசிக்கு சென்று இறந்தால் முக்தி.
பிறக்கல. வாழல. பார்க்கல. இறந்தால் முக்தி.
காசில போய் செத்துட்டா முக்தி.
முக்தி.
ஆனா நான் பிறக்கவும் இல்ல, இறக்கவும் இல்ல, வாழவும் இல்ல, சாமியை பார்க்கவும் இல்ல, இதெல்லாம் என்னால முடியலங்க அப்படி என்று இங்க இருக்கிற இடத்திலே ஒரே ஒரு முறை அண்ணாமலையாரே அப்படி என்று நினைத்தால் திருவண்ணாமலை வாழும் உண்ணாமலை நேசன் அண்ணாமலையாரே அப்படின்னு நினைச்சா முக்தியா.
இல்ல. இல்ல. பார்க்கவும் இல்ல. இருக்கிற அதான மனதார நினைத்தால் அண்ணாமலையாரே கண்டிப்பா.
என்ன நினைக்கிறவங்களுக்கு அப்படியே முக்தி கொடுத்துருவாரா அண்ணாமலையார்.
அண்ணாமலையார்.
ஏன் தெரியுமா?
ஏங்க?
எந்த கடவுளுமே இப்ப கலியுகத்துல தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு பித்ரு கடன் என்று சொல்லக்கூடிய திதி கொடுக்கக்கூடிய வழக்கம் கிடையாது.
யாருக்கும் கிடையாது.
இன்னைக்கு கூட அண்ணாமலையார் வல்லாள மகாராஜனுக்கு மகனாக பிறந்தார். அப்படி மகனாக பிறந்து இன்றளவும் மாசி மாசம் அதாவது மாசி மகம் அன்னைக்கு போய் தன்னுடைய பெத்த பல்ல அப்பாவாகிய வல்லாள மகாராஜனுக்கு திதி கொடுத்துட்டு அங்க சம்பந்தனூர்னு ஒரு ஊர் இருக்குது.
பிறந்து மாசி மகத்தன்னைக்கு வல்லாள ராஜனுக்கு ஊரு.